அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, நம் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியான நமக்கு வெளிப்படுத்துகிற காரியமை பார்த்தீங்கன்னா, வெள்ளாடும் செம்மறியாடும் இந்த ரெண்டு காரியத்தில் பார்த்தீங்கன்னா, நம்ம அநேகம் பலி செலுத்துகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றும் வெள்ளாடுகளையே பலியாக செலுத்துவார்கள். இதுக்குள்ள காரியம் ஏன், இந்த ரெண்டுத்துக்குள்ள என்ன விஷயம் இருக்குது? வெள்ளாட்டை பலி செலுத்துறதுலையும் செம்மறியாட்டை பலி செலுத்துறதுலையும் இதில் என்ன காரியம் இருக்குது? சரி, இந்த வெள்ளாடை ஏன் பலி செலுத்துகிறாங்க, செம்மறியாடை பலி செலுத்துறது இல்லையே, ஏன் இந்த வெள்ளாடை மட்டும் பலி செலுத்துகிறாங்க? இப்போ இதுக்குள்ளான காரியத்தை அவர் வெளிப்படுத்துகிறாரு. இப்போ லேவியராகமம் 16ஆம் அதிகாரத்தில் 27வது வசனம். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, ஒருவன் பாவம் செய்தான்னு வச்சுங்களேன், அந்த பாவத்திற்கு பலியாக வெள்ளாட்டு கடவை தான் அவங்க வந்து பலி செலுத்துகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா, இப்போ வாசிக்கிறேன், லேவியராகமம் 16ஆம் அதிகாரத்தில் 27வது வசனம். பாவ நிவர்த்திக்கண்டி பரிசுத்த ஸ்தலத்திற்குள் இரத்தம் கொண்டு வரப்பட்ட பாவ நிவாரண பலியாகிய காளையையும் பாவ நிவாரண பலியாகிய வெள்ளாட்டு கடாவையும் பாளையத்திற்கு புறம்பே கொண்டு போய் அவைகளின் தோலையும் மாமிசத்தையும் சாணியையும் அக்கினியிலே சுட்டெரிக்க கடவர்கள். இப்போ பாவ நிவாரண பலியாக நம்மில் உள்ள பாவங்கள் அதுக்கு பரிகாரமாக காளையை செலுத்துறதும், வெள்ளாட்டு கடா, வெள்ளாடிலே கடாவான ஆடை தான் பலியாக செலுத்தி, அதுவும் பார்த்துருக்குங்க. பாளையத்திற்கு வெளியே, அது உள்ளே வந்துடக்கூடாது, பாளையத்திற்கு வெளியே கொண்டு போய் அவைகளின் தலையும் அவ பார்த்தீங்கன்னா தோலையும் மாமிசத்தையும் சாணியையும் அக்கினியிலே சுட்டெரிக்க கடவர்கள். அக்கினியில் சுட்டெரிக்கப்படணும், ஆனால் உள்ளே வரக்கூடாது, வெளியே பாளையத்திற்கு வெளியே கொண்டு போகணும். இது பாவ நிவர்த்திக்கென்று, பாவ நிவர்த்திக்கென்று. இது மனுஷன் செய்கிற அந்த பாவத்திலேருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு வெள்ளாட்டு கடாவை பலியாக செலுத்துறது. இதை பாருங்க, பாளையத்திற்கு வெளியே. சரி, இப்போ அந்த செம்மறி ஆடை குறித்து பார்ப்போம். இந்த செம்மறி ஆடு பார்த்தீங்கன்னா லேவியராகமம் 8ஆம் அதிகாரத்தில் 21வது வசனம்.
இதை வாசிக்கிறேன். இப்போ இந்த செம்மறியாடை எதுக்காக பலியாக செலுத்துகிறாங்கன்னா, தேவனுக்கு சுகந்த வாசனை சர்வாங்க தகன பலியாக, அங்கே பாவ நிவாரண பலி, இது சர்வாங்க தகன பலி. இந்த ஆடை பாருங்க, செம்மறியாட்டு கடாவை, இதை வந்து எங்கே வெட்டுறாங்கன்னா, இப்போ 20ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம் பாருங்க. ஆட்டுக்கடா சந்து சந்தாக துண்டிக்கப்பட்டு கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே மோசே அதன் தலையையும் துண்டங்களையும் கொழுப்பையும் தகனித்தான். குடல்களையும் தொடைகளையும் தண்ணீரினால் கழுவின பின்பு மோசே ஆட்டுக்கடா முழுவதையும் பலிபீடத்தின் மேல் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான சர்வாங்க தகன பலியாக தகனித்தான். பாருங்க, செம்மறியாடு இதனுடைய எந்த கழுவி எல்லாவற்றையும் கழுவி பாளையத்துக்கு புறம்பே அல்ல, உள்ளாக பலிபீடத்தில் அவருக்கு சுகந்த சர்வாங்க தகன பலியாக தகனித்தான். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, அங்கே பாவத்திற்கு பரிகாரமாக பலி செலுத்தினாங்க. ஆனால் நமக்கு அந்த பலியெல்லாம் இப்போ கிடையாது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு நமக்கு பலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உதட்டின் கனியாகிய சோத்திர பலி. அதுதான் எல்லா காரியத்திலும் எல்லாவற்றிலும் சோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே உங்களை குறித்து கிறிஸ்து இயேசுக்குள்ளாக தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அப்போ பாருங்கள், எல்லாத்திலும் நம்ம சோத்திரம் சொல்கிறது இதுதான் தேவனுக்கு நம்ம செலுத்துகிற பலி. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாளிலும் இந்த இவ்விரண்டுக்கு உள்ள காரியத்தை நமக்கு வெளிப்படுத்தின பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.